ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் job is available. இந்த சேனலில் நம்ம பலதரப்பட்ட வேலைவாய்ப்பை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்னென்னா ஒரு ரொம்ப சின்ன ஷார்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ செட் ஆகாது உங்களுக்கு தெரிஞ்ச வேறு யாருக்காச்சும் செட் ஆகும்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எதுலேருந்து வந்திருக்கிற வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆவின், திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஆவின் இதுலேருந்து வந்திருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு தான். இது என்னென்னா வாக்கின் இன்டர்வியூ பேசிஸில் எடுக்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன வேலை அப்படின்னா வெட்டினரி கன்சல்டன்ட். மொத்தம் என்னென்னா வேகன்சி டீட்டெயில் ஆறு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி என்னென்னா 43,000 சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் இன் வெட்டினரி சயின்ஸ் சொல்லியிருக்காங்க. And AH with computer knowledge இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பீரியட் என்னென்னா 1 இயர். இது என்னென்னா ஒரு டெம்ப்ரரி கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா தமிழ் என்னென்னா எழுதவும் பேசவும் தெரியணும் அப்படின்னு இருக்காங்க. Experience in dairy farming, rural ஏரியாஸில் experience இருக்காங்க. தென் பேசிக் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங்ஸ் கொஞ்சமாச்சும் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. தென் டிரைவிங் என்னென்னா 2 வீலர் இல்லைன்னா 4 வீலர் ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருக்கணும் வித் லைசன்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்றைக்கு இந்த இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி, ஆகஸ்ட் 14ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு என்னென்னா இந்த இன்டர்வியூ இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ என்றைக்கு இந்த இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா 14 ஆகஸ்ட்டு காலையில் 11 மணிக்குன்னு இருக்காங்க. எங்கன்னா Tiruppur district cooperative milk producer union limited, the Aavin milk chilling centre, Veerapandi பிரிவு, பல்லடம் ரோட், திருப்பூர் 641605 சொல்லியிருக்காங்க. உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதோட டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. வித் காப்பீஸும் போட்டுக்கோங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ஆகும், உங்கள் வேறு யாருக்காச்சும் செட் ஆகும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க செட் ஆகுனா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.